நடுவானில் 20 பேருடன் பற்றி எரிந்த விமானம். அஜர்பைஜான் எல்லைக்கு அருகில் ஜோர்ஜியாவில் 20 பேருடன் சென்ற துருக்கிய இராணுவ விமானம் விபத்துக்குள்ளானதாக துருக்கியின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. நேற்றைய தினம் அஜர்பைஜானிலிருந்து புறப்பட்ட C-130 என்ற சரக்கு விமானம் விபத்துக்குள்ளான காரணம் மற்றும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை குறித்து தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் துருக்கி மற்றும் அஜர்பைஜான் ஆகிய இரண்டும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. துருக்கியின் பாதுகாப்பு அமைச்சகம் விமான குழுவினர் உட்பட 20 துருக்கி பணியாளர்கள் C-130 என்ற விமானத்தில் இருந்ததாக கூறியிருக்கிறது. ஆனால் பிற நாட்டினரைச் சேர்ந்த பயணிகள் தொடர்பில் குறிப்பிடவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அஜர்பைஜானில் உள்ள இன்சிர்லிக் விமான தளத்திலிருந்து ஜோர்ஜியாவின் காகசஸ் மலைகளில் விமானம் காணாமல் போனதாக ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அது விபத்துக்குள்ளானமை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. துருக்கிய தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் விமானத்தில் பணியாளர்கள் உட்பட 20 துருக்கிய இராணுவ வீரர்கள் இருந்ததாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கின்றது. தற்போது துருக்கிய இராணுவத்தைச் சேர்ந்த 2 சிறப்பு மீட்பு குழுக்கள் ஜோர்ஜிய அதிகாரிகளின் உதவியுடன் விபத்து நடந்த இடத்தை அடைந்துள்ள நிலையில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழப்புகள் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளியிடப்படாததால் அதிகாரிகள் இன்னும் காத்திருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.